வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் கோரைக்கிழங்கினுடைய பயன்கள், அதில் உள்ள சத்துக்கள், சத்தின் மதிப்புகள், இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது முதல் விஷயமா இது தோல் வியாதிக்கு மிகவும் சிறந்ததாக இருக்குதுங்க. அதாவது முகத்தில் சுருக்கம் ஏற்படுறது, முகத்தில் பருக்கள் வர்றது மற்றும் மருக்கள் இருக்கிறது, மேலும் வேர்வை நாற்றம் அடிக்கிறது, இந்த மாதிரி சரும நோய்களுக்கெல்லாம் இந்த கோரைக்கிழங்கு பயனுள்ளதாக இருக்குதுங்க. அதாவது இந்த கோரைக்கிழங்கினுடைய பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறீங்க, ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா, கஸ்தூரி மஞ்சளும் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா, சந்தனம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா, அதில் கொஞ்சம் பால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் முகத்தில் பூசி ஒரு பத்து நிமிஷம் வைத்து பத்து நிமிஷம் கழித்து ஜில் தண்ணியில் கூல் வாட்டரில் வாஷ் பண்ணும்போது வாரத்துக்கு ஒரு முறை செய்யும் போது இந்த முகப்பரு, முகசுருக்கம், மருக்கள், வேர்வை நாற்றம் இவை எல்லாமே போகுங்க. ஆக இது ஒரு ஆன்டி ஏஜிங் அண்ட் ஸ்கின்னுக்கு தேவையான அனைத்து பராமரிப்புமே இந்த கோரைக்கிழங்கு பண்ணுதுங்க. பளபளப்பு, மேனி சருமம், டோன்ஸ் அது வந்து நல்லா இறுக்கமடைகிறது. அதாவது அழகை கூட்டவும், இளமையாக இருக்கவும், முகப்பருக்கள் இல்லாமல் மருக்கள் இல்லாமல் ஒரு மென்மையான சரீரத்தை கொடுக்கவும், மேலும் பளபளப்பாக இருக்கவும், மேலும் நல்ல காம்ப்ளெக்ஷன்ஸ் கலர் சென்ஸ் கொடுக்கவும் இந்த கோரைக்கிழங்கு பயனுள்ள பொருளாக இருக்குங்க. அதாவது இதை வந்து குழந்தைகளுக்கு இந்த கோரைக்கிழங்கு பொடியோட பால் கொஞ்சம் சேர்த்து அந்த குழந்தைகளை நாம் குளிப்பாட்டும் பொழுது அந்த குழந்தை அழகாகவும் நறுமணத்தோடவும் மென்மையாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. ரெண்டாவது விஷயமா பார்த்தீங்கன்னா சிறிது இஞ்சிச்சாறு, மிளகுத்தூள், தேன் இதோடு கோரைக்கிழங்கு பொடி சிறிது சேர்த்து ஒரு சுண்டைக்காய் அளவு நாம் உருட்டி அதை குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது வயிற்றில் உள்ள புழுக்கள் எல்லாம் வெளியேறும். இது ஒரு டீ வார்மராக இருக்குதுங்க. அதாவது மருத்துவம் அதில் பார்த்தீங்கன்னா ஆல்பண்டசோல் அப்படின்ற மருந்தை வந்து குழந்தைங்களுக்கு வந்து இரவு நேரத்தில் கொடுப்பாங்க. அது வந்து குடிச்சிருச்சு அப்படின்னா அடுத்த நாள் அந்த மலத்தில் வந்து அந்த புழுக்கள் வருதா அப்படின்னு பார்ப்பாங்க. அது வந்து ஆங்கில மருத்துவத்தில் செய்யக்கூடிய ஒரு மருந்து. ஆனால் இயற்கை முறையிலேயே இந்த கோரைக்கிழங்கு பொடியோடு நான் முன்பு கூறிய இந்த பொருட்களை வைத்து சேர்த்து கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு இயற்கையாகவே வயிற்றில் உள்ள புழுக்கள் எல்லாம் வெளியேறுங்க. மேலும் மலக்கழிவுகள், பெரியவர்களுக்கு இந்த மலம் வெளியேறாமல் இருந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இதே மாதிரி அவங்களுக்கும் கொடுத்தோம் அப்படின்னா அந்த மலம் நன்றாக வெளியேறுங்க. பெரியவர்களுக்கும் மலக்கட்டிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். மூணாவது விஷயமா பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கறதுக்கு இந்த கோரைக்கிழங்கு ஒரு நல்ல மருத்துவ பொருளாக இருக்குங்க. அதாவது பெரியவர்களுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் அளவு இந்த கோரைக்கிழங்கு பொடியை எடுத்து ஒரு இரநூறு எம்எல் இல்லைன்னா நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணியில் வந்து அதை போட்டு கலக்கி நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சு கொஞ்சம் பாதியாக கம்மியானதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த தண்ணியை பருகும் போது அவங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி வரும். அதே போல் சிறு குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அரை கிராம் அளவு எடுத்து அது ஒரு நூறு எம்எல் தண்ணியில் கலந்து அதை கொதிக்க வைத்து பின்னர் ஆறிய பிறகு வடிகட்டி அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் நல்ல ஞாபக சக்தி வருங்க. இயற்கையாகவே நமக்கு ஞாபக சக்தியை தருவதற்கு இந்த கோரைக்கிழங்கு மிகவும் ஒரு பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குங்க. நாலாவது விஷயமா பார்த்தீங்கன்னா இது ஒரு வலி நிவாரணியாக இருக்குங்க. அதாவது இந்த கோரைக்கிழங்கு பொடியை வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் பாலில் போட்டு அதை காய்ச்சி அது வந்து ஆறிய பிறகு நாம் வந்து குடிக்கும் போது நமக்கு இருக்கிற மூட்டுக்கு மூட்டு வலி அது எல்லாமே கம்மியாகுங்க மற்றும் உடல் வலியும் கம்மியாகுங்க. ஐந்தாவது விஷயமா பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல பசி தூண்டிங்க. மேலும் மலத்தையும் வெளியே வெளியே தள்ளக்கூடிய ஒரு மருத்துவ பொருளாக இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கல்லீரலை சுத்தப்படுத்துகிறது. கல்லீரல், மண்ணீரல், கணையம் இவை இந்த உறுப்புகளை எல்லாம் சுத்தப்படுத்துகிறது. இது வந்து சர்க்கரை நோய்க்கும் சிறந்ததாக இருக்கிறது. இது ஒரு டீடாக்சிஃபையர், நச்சு நீக்கியாக இருக்கிறது. ஆக நீங்கள் இந்த கோரைக்கிழங்கை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஆறிய பிறகு குடித்தாலும் ஒரு டீடாக்சிஃபையர், நச்சு நீங்கியாக இருக்கிறது. நம் உடலில் உள்ள அசுத்தமான கழிவுகளை எல்லாம் வெளியேற்றுவதற்கு ஒரு சிறந்த பொருளாக இருக்குதுங்க. ஆறாவது விஷயமா பார்த்தீங்கன்னா அதாவது த பால் கொடுக்கும் தாய்மார்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த பால் வந்து அதிகமாக சுரக்கணும், பால் பத்தலை, குழந்தைக்கு பால் பத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த கோரைக்கிழங்கு பொடியை பயன் ஒரு மருத்துவ பொருளாக சாப்பிடும்போது அவங்களுக்கு நல்லா பால் சுரக்கும். அதனால குழந்தைகளுக்கும் நல்லா பால் கிடைக்குங்க. அடுத்ததாக ஏழாவது விஷயமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோரைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா நசுக்கி நைட்டு ஊற வச்ச வெந்தயம் சிறிது எடுத்து அதோடு கூட சிறிது சோம்பு இதையும் எடுத்து அதோடு கூட பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு டம்ளர் நீர், அதாவது என்ன அப்படின்னா நூறு எம்எல் நீரில் வந்து இதை அனைத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வைத்ததுக்கப்புறம் அதை வடிகட்டி நாம் ஆறிய பிறகு குடிக்கும் பொழுது நமக்கு சிறுநீர் பாதை தொற்று நீங்கி போகுங்க. நீர் கடுப்பு இருக்குது இல்லைங்களா, யூரின் போகும்போது எரிச்சலாக இருக்கிறது, அதுவும் குறையுங்க. மேலும் அந்த சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் கலந்த சிறுநீர், ஹெமட்டூரியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் குறையுங்க. மேலும் புண் இருந்தாலும் சரியாகும். ஆக சிறுநீரில் இருக்கக்கூடிய தொற்று கிருமிகளை நீக்குவதற்கும் இந்த கோரைக்கிழங்கு ஒரு பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாவது விஷயமா பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆன்டி மைக்ரோபியல் பொருளாக இருக்குங்க. அதாவது காய்ச்சலை வெளியேற்றக்கூடிய ஒரு மருத்துவ பொருள். அதாவது டைஃபாய்டு காய்ச்சலாக இருக்கட்டும், இல்லைனா மலேரியா காய்ச்சலாக இருக்கட்டும். இந்த டைஃபாய்டு காய்ச்சல் மலேரியா காய்ச்சல்னால ரெண்டு வாரம் வரைக்கும் அவங்களுக்கு காய்ச்சல் விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஆக நீங்கள் இந்த கோரைக்கிழங்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த காய்ச்சலுக்குரிய கிருமிகளை எல்லாம் நீக்குவதற்கு கிருமிகளை நீக்குவதற்கு இந்த கோரைக்கிழங்கு பொடி மிகவும் பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குது. மேலும் டிபி, டியூபர்குலோசிஸ், காச நோய் மற்றும் ஆஸ்துமா ஆஸ்துமா வியாதி, வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க, மூச்சு இரைப்பு வாங்குறவங்க இதை வந்து நம்மளுடைய மருத்துவ பொருளாக நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் அதுவும் சரியாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒன்பதாவது விஷயமா இது ஒரு ஆன்டி எபிலெப்டிக் அப்படின்னா வந்து வலிப்பு வருது இல்லையா, அது கூட வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த கோரைக்கிழங்குக்கு இருக்குதுங்க. நரம்பு மண்டலத்தையும் சரி செய்யக்கூடிய அளவு இந்த கோரைக்கிழங்கு இருக்குங்க. பத்தாவது விஷயமா பார்த்தீங்கன்னா புற்றுநோயை தடுக்கக்கூடிய சக்தியும் இந்த கோரைக்கிழங்குக்கு இருக்குங்க. பதினோராவது விஷயமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோரைக்கிழங்கு ஒரு ஆன்டி ஆன்சைட்டி, அதாவது மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குதுங்க. அதனால் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலை கிடைக்கும், பதட்டம், மனசோர்வு இவையெல்லாம் நீங்குங்க. கோபத்தையும் தணிக்கக்கூடிய ஒரு பொருளாக இந்த கோரைக்கிழங்கு இருக்குங்க. பதினோராவது விஷயமா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதவிடாயில் வரக்கூடிய பிரச்சனை, அதாவது தள்ளி தள்ளி வருது இல்லை முன்னாடி வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும், வெள்ளைப்படுது இல்லைங்களா, அந்த வெள்ளைப்படுதலை நீக்குவதற்கும், மற்றும் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை நோய்க்கிருமி தாக்கம் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா, கர்ப்பப்பையில் புண்ணு இருந்துச்சு அந்த மாதிரினாலும் அதையெல்லாம் சரி செய்வதற்கும் இந்த கோரைக்கிழங்கு பொடி ஒரு பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குங்க. பதிமூணாவது விஷயமா பார்த்தீங்கன்னா புண்களை காயங்களை குணப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த கோரைக்கிழங்குக்கு இருக்குங்க. ஆக இது ஒரு anti ageing, anti oxidants, anti inflammatory and anti microbial activities இத்தனையும் இதில் இருக்கிறது நமக்கு பயனை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. சரி, இப்போ நாம் நூறு கிராம் எடையுள்ள கோரைக்கிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது கார்போஹைட்ரேட் இருபத்தைந்துலேருந்து முப்பது சதவீதம் இருக்குங்க. ஃபைபர் வந்து நார்ச்சத்து பன்னிரெண்டு சதவீதம் இருக்குங்க. புரோட்டீன் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்குங்க. கொழுப்பு ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் இருக்குங்க. நீர் ஐம்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் இருக்குங்க. அதோடு கூட கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, vitamin B one, B two, B three, B six, vitamin C, vitamin E ஆகியவையும் என்ன இதில் இருக்குங்க. மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸாக என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா flavonoids, alkaloids, polyphenol, beta carotene, vitamin A, saponin, tannins, cyperone, செலைன் இது எல்லாமே இருக்குதுங்க இந்த கோரைக்கிழங்கு. இதுதாங்க இந்த கோரைக்கிழங்கினுடைய பயன்கள் மற்றும் சத்துக்கள், சத்தின் மதிப்புகள். இந்த தகவல், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.